எரேமியா தீர்க்கதரிசி அருமையாக சொல்லுகிறார். எரேமியா தீர்க்க தரிசன புத்தகம் 10ஆம் அதிகாரத்தில் 6வது வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். வேதம் ரொம்ப அருமையாக சொல்லுகிறது, கர்த்தரை யார் என்பதை தீர்க்கதரிசியின் மூலமாக கர்த்தர் நமக்கு காண்பித்துக் கொடுக்க விரும்புகிறார். கர்த்தாவே, உமக்கு ஒப்பானவன் இல்லை, நீரே பெரியவர். ஹல்லேலூயா. உமது நாமமே வல்லமையில் பெரியது, நீரே பெரியவர். சத்தமா சொல்லுங்க, நீரே பெரியவர். கர்த்தர் யாரு? அவர் பெரியவர். இதை நீங்களும் நானும் அறிந்து கொள்ள வேண்டும். நீங்களும் நானும் ஆராதனை செய்கிற ஆண்டவர் இயேசு யாருங்க? அவர் பெரியவர். The God that you and I worship is a great God. Amen. அவர் பெரியவராக இருக்கிறார். அவர் பெரியவராக இருக்கிறார். எனக்கு அன்பான தேவ ஜனமே, 1 யோவான் 4ஆம் அதிகாரத்தில் 4வது வசனத்தில் எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது, உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் நமக்குள்ளும் இருக்கிற ஆண்டவர் இயேசு அவர் பெரியவர். The God who is within us, நமக்குள் இருக்கிறவர் பெரியவர். ஆனா கேள்வி அங்கதான் வருது, இயேசு நமக்குள்ள இருக்கிறாரா? எனக்கு அன்பான தேவஜனமே, கர்த்தர் யார்? ஆண்டவர் இயேசு யார்? அவர் பெரியவர் என்பதை என் வேதம் அருமையாக காண்பித்துக் கொடுக்கிறது. யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது என் வேதம் ரொம்ப அருமையாக சொல்கிறது. தேவன் அருமையாக பேசுகிறார், நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன். யாத்திராகமம் 3:14 என் கர்த்தர் அருமையாக பேசுகிறார், I am that I am. ஹல்லேலூயா. இருக்கிறவராகவே நான் பெரியவராகவே இருக்கிறேன். ஹல்லேலூயா. நீங்களும் நானும் தான் ஏனோ அதை அறிந்து கொள்ளாதபடிக்கு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலகத்தின் இன்பங்களுக்கு அநேக நேரம் நம்முடைய வாழ்க்கையில இடம் கொடுத்து விடுகிறபடினால கர்த்தரை யார் என்று அவர் விரும்புகிற வண்ணமாக அறியக்கூடிய அறிவு நமக்கு இல்லாமல் போய் விடுகிறது. என் வேதம் ரொம்ப அருமையா சொல்லுது பாருங்க. யோவான் 1ஆம் அதிகாரத்துக்கு நேரம் நீங்க கண்களை திருப்பினீங்கன்னா என் வேதம் ரொம்ப அருமையா சொல்லுது. யோவான் 1:1, 2, 3 எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது என் வேதம் எவ்வளவு அருமையாக சொல்லுகிறது. ஆதியில வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானது ஒன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை என்பதை என் வேதம் அருமையாக காண்பித்துக் கொடுக்கிறது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன், நல்ல சத்தமாய் ஹல்லேலூயா. என்ன கண்மான தேவ ஜனம், இயேசுவாலே எல்லாம் உண்டாயிற்று, அவர் பெரியவர். ஹல்லேலூயா. என் ஆண்டவர் இயேசு பெரியவர். பெரியவராய் அவரை பார்ப்பதற்கு மறந்தபடினால தான் நீங்களும் நானும் நம்முடைய கவலைகளை குறித்தே வேதனைப்படுகிறோம். நம்முடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய சம்பவங்களை நினைத்து நினைத்து வேதனைப்பட்டு கொண்டே இருக்கிறோம். உங்களுடைய வாழ்க்கையில நான் அற்புதங்களை செய்வேன் என்று சொல்லி கர்த்தர் பேசும்படியாக விரும்புகிறார். மார்க் 5ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்திலிருந்து 34வது வசனம் வரைக்கும் ஒரு சம்பவம் அருமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அங்கே 12 வருடமாய் ஒரு சகோதரி உதரப்போக்கு என்கிற நோயினால பாதிக்கப்பட்டிருக்கிறாள். அந்த வசனங்களை நான் படிக்கிறேன். மார்க் 5ஆம் அதிகாரம் 25வது வசனம். அப்பொழுது 12 வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ. ஆமென். 12 வருஷமா, she was suffering for 12 long years. அந்த பாடு கொஞ்ச நெஞ்ச பாடு இல்லைங்க, பெரும்பாடு, கிரேட்டர் அமௌண்ட் ஆஃப் ப்ராப்ளம், பெரும்பாடு. ஆமென். அந்த 26வது வசனத்தை பாருங்க. மார்க் 5:26 பாருங்க. அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்கு உண்டானவைகளை எல்லாம் செலவழித்தும் சற்றாகிலும் குணமடையாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது இயேசுவை குறித்து கேள்விப்படுகிறாள். நான் அவருடைய வஸ்திரத்தை ஆகிலும் தொட்டால் சுஸ்தமாவேன் என்று சொல்லி ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள். உடனே, நல்லா கவனிக்கணும், உடனே, ஆமென் சொல்லுங்க, ஆமென். உடனே அவளுடைய உதரத்தின் ஊறல் நின்று போயிற்று. அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்ததை அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தாள். எனக்கு அன்பான தேவஜனமே, கர்த்தர் யாருங்க? அவர் பெரியவர். உங்க வாழ்க்கையின் பாடுகள் 12 வருஷமா இருந்தாலும் சரி, 20 வருஷமா இருந்தாலும் சரி, 38 வருஷமா இருந்தாலும் சரி, ஒருவேளை 25 வருஷமாய் காத்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னாலும் சரி, whatever may be your problem, I mean, don't see the problem. I mean, the God who is within us, நமக்குள்ள இருக்கிற பெரியவராகிய கர்த்தரை புரிந்து கொள்ளுங்க, அறிந்து கொள்ளுங்க. அந்த பெரியவர் உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில் காணப்படுகிற பலவீனங்களுக்கும் போராட்டங்களுக்கும் பாடுகளுக்கும் மாறாவின் கசப்புகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைத்து புதிய தொடக்கத்தை, புதிய ஆசீர்வாதத்தை நமக்கு தரும்படியாக அவர் விரும்புகிறார்.